Your dream vacation to Singapore starts from rupees forty-four thousand nine hundred ninety-nine only with G T Holidays.
சுள்ளான் அகிலன் முதல் Thoothukudi செல்வம் வரை வெறித்தனமாக வேட்டையாடும் போலீஸ். வாலை சுருட்டாவிட்டால் சங்குதான். உயிர் பயத்தில் ஏ கிளாஸ் ரவுடிகள். பிள்ளையார் சுழி போட்ட ஆம்ஸ்ட்ராங் வழக்கு. ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்குக்கு பிறகு தமிழகம் முழுவதும் பல்வேறு இடங்களில் ரவுடிகள் கைது செய்யப்பட்டு வருகின்றனர். அதேபோல் போலீசார் பிடிக்க முயலும் போது பதில் தாக்குதல் நடத்தும் ரவுடிகளை துப்பாக்கியால் சுட்டுப்பிடிக்கும் சம்பவங்களும் தொடர்கதையாகி வருகிறது. தமிழகம் முழுவதும் குற்றச் செயல்களில் ஈடுபடும் ரவுடிகளை கைது செய்ய போலீசார் அதிரடி நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இதற்காக நான்கு வகைகளில் ரவுடிகளின் பட்டியல் தயார் செய்யப்பட்டு வேட்டையாடப்பட்டு வருகின்றனர். இந்த நிலையில் சுசீந்திரம் அருகே ரவுடி ஒருவரை போலீசார் துப்பாக்கியால் சுட்டுப்பிடித்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. கன்னியாகுமரி மாவட்டம் தென்தாமரைக்குளம் அருகே உள்ள கரும்பாட்டூர் பகுதியைச் சேர்ந்தவர் ரவுடி Thoothukudi செல்வம். குமரி மாவட்ட ரவுடிகள் பட்டியலில் உள்ள செல்வத்தை நீண்ட நாட்களாக போலீசார் தேடி வந்தனர். இவர் மீது ஆறு கொலை வழக்குகள் உள்ளிட்ட இருபத்தி ஐந்துக்கும் மேற்பட்ட வழக்குகள் நிலுவையில் உள்ளது. இதனால் சரித்திர பதிவேடு குற்றவாளி லிஸ்டிலும் இவரது பெயர் இடம்பெற்றுள்ளது. சுசீந்திரம் பகுதியில் மறைந்திருந்த ரவுடி செல்வத்தை பிடிக்க உதவி காவல் ஆய்வாளர் லிபி பால்ராஜ் முயன்றுள்ளார். போலீசாரை கண்டதும் செல்வம் அங்கிருந்து தப்பியோட முயன்றுள்ளார். ஆனால் அது சாத்தியமில்லாமல் போனதால் செல்வம் கத்தியால் போலீசாரை தாக்க முயன்றுள்ளார். இந்த சம்பவத்தில் சப் இன்ஸ்பெக்டர் லிபி பால்ராஜுக்கு கத்திக்குத்து விழுந்தது. அப்பொழுது அஞ்சு கிராமம் காவல் நிலைய ஆய்வாளர் ஆதம் அலி பாதுகாப்பு நடவடிக்கையாக துப்பாக்கியால் சுட்டு ரவுடி செல்வத்தை பிடித்துள்ளார். காயத்துடன் மீட்கப்பட்ட ரவுடி செல்வம் கன்னியாகுமரி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அவசர சிகிச்சை பிரிவில் சேர்க்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. அங்கு அவருக்கு பதினாறு தையல்கள் போடப்பட்டுள்ளது. தொடர்ந்து போலீசார் இது குறித்து விசாரணை நடத்தி வருகின்றனர். போலீசாரால் சுட்டுப்பிடிக்கப்பட்ட ரவுடி செல்வம் குமரி மாவட்டத்தைச் சேர்ந்தவர் என்றாலும் பெரும்பாலும் அவர் Thoothukudi யிலேயே வசித்து வந்துள்ளார். இங்குதான் குற்றச்சம்பவங்களில் ஈடுபட்டு வந்துள்ளார். இதனால் Thoothukudi செல்வம் என்றே பலரும் அவரை அழைத்து வந்துள்ளனர். சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை அருகே உள்ள ஆவாரங்காடு பகுதியைச் சேர்ந்த ரவுடி சுள்ளான் அகிலன் கடந்த சனிக்கிழமை அன்று இதேபோல போலீசாரை தாக்கிவிட்டு தப்ப முயன்ற போது சுட்டுப்பிடிக்கப்பட்டார். அந்த சம்பவத்தின் பரபரப்பு அடங்குவதற்குள் இன்னொரு ரவுடி இதே முறையில் சுட்டுப்பிடிக்கப்பட்டுள்ள சம்பவம் காவல்துறை வட்டாரத்திலும் கன்னியாகுமரி பகுதியிலும் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
சம்பவம் எங்கே நடந்தது? தேரூர் பைபாஸ். வாங்க. ஒன்றும் இல்லைப்பா, இங்கே உட்காரு.
திரைக்கடலோடி திராவிடம் வளர்த்த கதை. Director writer V C Guganathan. வெளுத்து கட்டும் சினிமா கொட்டகை உங்கள் Nakkheeran இதழில்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.